Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், தமிழ் சினிமா வரலாற்றில் மிக அதிக நாட்கள் ஓடிய டாப் 10 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமா வரலாற்றில் மிக அதிக நாட்கள் ஓடிய ஒவ்வொரு படங்களையும் வரிசையாக நாம் 10 படங்களை இப்பொழுது இந்த வீடியோவில் காணவிருக்கிறோம். முதலில் 10வது இடத்தில் இடம்பெற்ற படம் மூன்றாம் பிறை. 1982இல் வெளிவந்த படம். பாலு மகேந்திரா இயக்கிய படம். கமல் ஸ்ரீதேவி நடித்த படம். இந்த படம் சென்னை சத்தியம் காம்ப்ளெக்ஸில் 325 நாள் ஓடியது. அடுத்து 9வது இடத்தை பிடிக்கும் படம் கிழக்கே போகும் ரயில். 1978இல் வெளிவந்த படம். பாரதிராஜா இயக்கிய படம். சுதாகர் ராதிகா நடித்த படம். இந்த படம் சென்னை தேவி காம்ப்ளெக்ஸில் 365 நாள் ஓடியது. அடுத்து 8வது இடத்தை பிடிக்கும் படம் பருத்தி வீரன். 2007இல் வெளிவந்த படம். அமீர் இயக்கிய படம். கார்த்தி பிரியாமணி நடித்த படம். சென்னையில் 365 நாள் ஓடியது. அடுத்து 7வது இடத்தை பிடிக்கும் படம் பாஷா. 1995இல் வெளிவந்த படம். சுரேஷ் கிருஷ்ணா இயக்கிய படம். ரஜினி நக்மா நடித்த படம். இந்த படம் கோவை அனுபல்லவி தியேட்டரில் 365 நாள் ஓடியிருக்கிறது. அடுத்து 6வது இடத்தை பிடிக்கும் படம் கரகாட்டக்காரன். 1989இல் வெளிவந்த படம். கங்கை அமரன் இசையமைத்த படம். ராமராஜன் கனகா நடித்த படம். இந்த படம் மதுரை நாட்டியா தியேட்டரில் 400 நாட்கள் வரை ஓடியிருக்கிறது. அடுத்த 5வது இடத்தை பிடிக்கும் படம் நெஞ்சத்தை கிள்ளாதே. 1980இல் வெளிவந்த படம். மகேந்திரன் இயக்கிய படம். மோகன் சுகாசினி நடித்த படம். இந்த படம் சென்னை தேவி காம்ப்ளெக்ஸில் 425 நாள் ஓடியிருக்கிறது. அடுத்து 4வது இடத்தை பிடிக்கும் படம் விதி. 1984இல் வெளிவந்த படம். கே விஜயன் இயக்கிய படம். மோகன் பூர்ணிமா ஜெயராம் நடித்த படம். இந்த படம் சென்னையில் 500 நாட்கள் ஓடியிருக்கிறது. அடுத்து 3வது இடத்தை பிடிக்கும் படம் பயணங்கள் முடிவதில்லை. 1982இல் வெளிவந்த படம். ஆர் சுந்தரராஜன் இயக்கிய முதல் படம். இந்த படம் சென்னையில் 500 நாட்கள் ஓடியிருக்கிறது. அடுத்து 2வது இடத்தை பிடிக்கும் படம் ஹரிதாஸ். 1944இல் வெளிவந்த படம். தியாகராஜ பாகவதர் டி.ஆர். ராஜகுமாரி நடித்த படம். இந்த படம் சென்னை பிராட்வே தியேட்டரில் 813 நாட்கள் ஓடியுள்ளது. அடுத்து முதல் இடத்தை பிடிக்கும் படம் சந்திரமுகி. 2005இல் வெளிவந்த படம். ரஜினி, ஜோதிகா, நயன்தாரா மற்றும் பலர் நடித்த படம். இந்த படம் சென்னை சாந்தி தியேட்டரில் 870 நாட்கள் வரை ஓடியிருக்கிறது. இவற்றில் 3 படங்கள் மோகன் கதாநாயகனாக நடித்த படங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஜினிக்கு 2 படங்களும் கமலுக்கு ஒரு படமும் ஓடியிருக்கின்றன. சரிவர்ஸ், இந்த கடன் இத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கடனில் சந்திக்கிறேன். நன்றி.